அனைத்தும் ஒன்றாய் கலந்த ஏகனின் திருவருள் முன்னிற்க. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் போற்றும் ஆன்மீகம் என்ற காணொலியின் பார்ட் 1 தொடர்ச்சியாக இந்த காணொலியில் மானோதீசம் என்று சொல்லக்கூடிய ஓர் இறை கொள்கை உடையவர்கள் மத்தியிலே இஸ்லாம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்கிறது என்பதை நாம் சற்று விரிவாக காணலாம். அன்பானவர்களே, இஸ்லாம் ஓர் யுனிக் மானோதீசம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனித்துவமான ஏக இறை ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை போற்றுகிறது. அதாவது இஸ்லாம் இறைவனின் தன்மைகளாக பல்வேறு நிலைகளை காட்டுகிறது. அது இறைவனை ஆதியுமானவன், அந்தமுமானவன் என்று போற்றுகிறது. பொதுவாக ஆதி என்று சொன்னால் என்ன? ஆதி என்று சொன்னால் அதற்கு முன் எதுவும் இல்லை என்ற பொருள் வெளிப்படும். அதுபோல அந்தம் என்று சொன்னால் அதற்கு பின் எதுவுமே இல்லை என்ற பொருள் வெளிப்படும். அந்த நிலையைத்தான் ஆதி அந்தம் என்று சொல்லுகிறோம் என்பதை நாம் அறிய வேண்டும். மேலும் முதலானது என்று நாம் சொன்னால் முதலாவதாக ஒன்று தொடங்குவதற்கு முன் ஒரு நிலை இருக்கிறது என்ற பொருள் வெளிப்படும். அதுபோலவே முடிவானது என்று சொன்னால் ஒன்றின் முடிவுக்கு பின் ஒரு நிலை இருக்கிறது என்ற பொருள் வெளிப்படும். அதனால்தான் இஸ்லாம் இறைவனை ஆரம்பமானவன் என்றும் குறிப்பிடுவதை விட ஆரம்பத்திற்கு ஆரம்பமானவன் என்றும், முடிவானவன் என்று குறிப்பிடுவதை விட முடிவுக்கு முடிவானவன் என்ற பொருள்பட ஆதியுமானவன் அந்தமுமானவன் என்று சொல்லுகிறது. இதையே அரபியில் ய அவ்வல் ய ஆஹிர் என்றும், ய அவ்வலல் அவ்வலீன் ய ஆஹிரல் ஆஹிரீன் என்றும் சொல்லுகிறோம். மேலும் இஸ்லாம் இறைவனை உள்ரங்கமானவன் வெளிரங்கமானவன் என்று போற்றுகிறது. உள்ரங்கமானவன் என்று சொன்னால் என்ன? வெளிப்படையில் காண முடியாத மறைபொருளாக, மறைவான ஆற்றலாக, மறைவான பொக்கிஷமாக இறைவன் இருக்கிறான் என்றும், அதே நேரத்தில் வெளிரங்கமானவன் என்று சொன்னால் வெளிப்படுகின்ற அனைத்து வஸ்துக்களிலும் படைப்பினங்களிலும் தன்னுடைய ஆற்றல்கள் மூலம் வெளிப்பட்டிருக்கிறான் என்று பொருள்படும். இதையே அரபியில் ய பாத்தின் ய லாஹிர் என்று சொல்லுகிறோம். இன்னும் இஸ்லாம் இறைவனை அருவாகவும் இருக்கிறான், உருவாகவும் இருக்கிறான் என்று போற்றுகிறது. அரு என்றால் என்ன? நம் புலன் உணர்வுகளுக்கு வெளிப்படாத வகையில் படைக்கப்பட்டுள்ள அனைத்து வஸ்துக்களும், தோன்றியுள்ள அனைத்து வஸ்துக்களின் மறைவான கருப்பொருளாக அவனது ஆற்றல் உள்ளது என்றும், உரு என்று சொன்னால் பல்வேறு படைப்பினங்களின் அல்லது வஸ்துக்களின் உருவமாக தோன்றியுள்ள வஸ்துக்களின் தன்மையாக, உருவமில்லாது தோன்றியிருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களின் தன்மையாக அதன் ஆற்றலின் வெளிப்பாடு இருக்கிறது என்ற பொருள்படும். மேலும் இஸ்லாம் இறைவனை நித்திய ஜீவன் என்றும் நிலையானவன் என்றும் போற்றுகிறது. நித்திய ஜீவன் என்றால் என்ன?
அழிவே இல்லாத அனைத்து ஆற்றல்களின் ஜீவநாடி என்றும், நிலையானவன் என்றால் என்றும் நிலைத்து நிற்கும் அனாதியான உள்ளமை உள்ளவன் என்றும் பொருள்படும். இதையே அரபியில் யா ஹையு யா கையூம் என்று சொல்லுகிறோம். இப்படியாக இறைவனின் தன்மைகள் ஆதியானவன், அந்தமானவன், உள்ரங்கமானவன், வெளிரங்கமானவன், அருவானவன், உருவானவன், நித்திய ஜீவனானவன், நிலையானவன் என்று இருந்தாலும் கூட அவைகளை தனித்தனியாக பிரித்து பார்த்தல் இறைவனின் முழுமையான உள்ளமைக்கு தகுமானது அல்ல. காரணம், இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆனில் பல இடங்களில் தன்னுடைய தன்மைகளை ஒன்று சேர்த்து ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தின் என்றும் ஹுவல் ஹையுல் கையூம் என்றும் விளக்குகிறான். அப்படி என்றால் இறையானது தன்னை அதன் தன்மைகளை கொண்டு தனித்தனியாக பிரிக்காமல் அந்த தன்மைகளில் எல்லாம் உள்ளடக்கிய ஓர் தனித்த உள்ளமையாக, முழுமையாக என்றும் நிலைத்து நிற்கும் ஏகனாக வெளிப்படுத்துகிறது. இதைத்தான் நம் ஆங்கிலத்தில் the oneness of being, the eternal, the absolute என்றெல்லாம் சொல்லுகிறோம். அன்பானவர்களே, இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்கக்கூடிய அல்லது உணரக்கூடிய, தோன்றியுள்ள அல்லது தோன்ற கூடிய ஒவ்வொன்றும் அந்த முழுமையான ஏகத்தின் தனித்தனி பகுதிகள் தானே தவிர அவைகள் தனித்து தனியாக ஒரு முழுமையான என்றும் நிலைத்து நிற்கும் ஏகனாக இறையாக இருக்க முடியாது. அதாவது பிரபஞ்சமே ஒரு உடல், அதில் காண்பனவெல்லாம் அதன் அங்கங்கள். கடவுளென தனித்து ஒருவன் தனியாக நிற்கவில்லை. வானத்தில் ஏதோ ஒரு இடத்தில் தனக்காக தங்குமிடமாக கொள்ளவில்லை. அப்படி என்றால் அது இறையாக இருக்க முடியாதல்லவா? அந்த இறை அனைத்தின் கண்ணும் நீக்கமற இடனின்றி விரவி கலந்திருக்கிறது. அது இது என்று சொல்ல இயலாத எங்கும் நிறைந்து நிற்பது. அருவ சூக்குமம் கொண்டது. அது தானே தன்னில் தானாய் நின்று வேறு ஒன்றும் இல்லாததாய் விளங்குவது உண்மையானது, சத்தியமான உள்ளமையானது. இவ்வாறு இறையை அறிவதுதான் ஏகத்துவ ஞானம், ஏகத்துவ ஆன்மீகம் என்றும் இதனை அரபியில் Tawheed என்றும் சொல்லுகிறோம். இதை தன் புறத்திலிருந்து தெளிந்தவர்கள் உணர்ந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் மருண்டவர்கள் என்று தானே நாம் கூற முடியும். இப்படியாக மனிதனால் அறியப்பட்ட எந்த ஒரு சித்தாந்தங்களுக்கும் மட்டுப்படாமல் ஆதியாய் அந்தமாய் அருவாய் உருவாய் உள்ளாய் வெளியாய் வரம்பிற்கு வரம்பாய் எல்லைக்கு எல்லையாய் அங்கிங்கெனாதபடி எங்குமாய் ஏகமாய் அது இது அப்படி இப்படி என்று சொல்ல எந்த ஒரு பொருளோ உருவமோ தன்மையோ இல்லாததாய் அதுபோல் இதுபோல் என்று சொல்ல எந்த உவமையும் அற்றதாய், ஒன்றாய், எதனிடத்தும் எந்த தேவையும் இல்லாததாய், யாரையும் பெறாததாய், யாராலும் பெறப்படாததாய், தனக்கு நிகர் என்று சொல்ல எந்த ஒரு இணையும் எந்த ஒன்றும் இல்லாததாய் விளங்கும் பரம்பொருளை இஸ்லாம் இறைவன் என்றும், அந்த நிதர்சனத்திற்கு நிதர்சனமான அனாதியான தனக்குத்தானே சாத்தியமான இறையை உள்ளமையை அல்லாஹ் என்று போற்றுகிறது இஸ்லாம். மேலும் இத்தகைய தன்மைகளை கொண்ட இறைவனை இஸ்லாம் ஏன் அல்லாஹ் என்று ஒரு பதம் கொண்டு, ஒரு திருநாமம் கொண்டு அழைக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியோடு நாம் சற்று உள்நோக்கி ஒரு தெளிவிற்காக அந்த அல்லாஹ் என்ற திருநாமத்தை பகுத்தறிந்து பிரித்து பார்த்தோமானால் அதனுடைய உள்ளார்ந்த கருத்து நமக்கு வெளிப்பட்டு நம்மை வியப்புக்குள்ளாக்கும் என்பது நிச்சயம். மேலும் இத்தகைய இறையை நாம் காண முடியுமா? எப்படித்தான் அதனை அறிவது? ஆக இது பற்றிய விஷயங்களையும் இது போன்ற வினாக்களுக்கு ஒரு தெளிவையும் இறைவன் நாடினால் அடுத்தடுத்த காணொலியின் இதன் தொடர்ச்சியாக நாம் காணலாம். எல்லாம் வல்ல ஏகநாயனின் பேரருள் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக.